Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் எல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவல் வந்து ரொம்பவே ஒரு அற்புதமான தகவல் தான். எதை பற்றி பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் வாங்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதுவும் இல்லாமல் இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்கு சிறப்பான ஒரு மாதம், அதே போல் வழிபாட்டுக்கு ஒரு சிறப்பான மாதமும் கூட. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளும் நீங்கள் எந்த மாதிரி பொருட்களை வாங்குனீங்கன்னா உங்களுக்கு என்றைக்குமே வந்து அழியாத ஒரு செல்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த பதிவை தொடர்ந்து கேளுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக அப்டேட்ஸ் கிடைக்கும். சரி, இப்போது இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே நம்ம ஞாபகத்துக்கு வர்றது யாரு? லக்ஷ்மி தாயார் தான். லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த கிழமையான இந்த வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் என்ன பொருள் வாங்கணும்? முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பருப்பு வகைகள். பருப்பு வகைகளை தாராளமாக எந்த பருப்புனாலும் சரி வாங்கிட்டு வந்து வெள்ளிக்கிழமை நாளன்று வாங்கிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து டப்பாவில் நிரப்பி வைங்க. நிச்சயம் உங்களுடைய வீட்டில் என்றைக்குமே வந்து செல்வம் அப்படிங்கிறது குறையாம அப்படியே இருக்கும். அடுத்த பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வெள்ளிக்கிழமை நாளன்று நீங்கள் வாங்கக்கூடியது வெள்ளி நாணயத்தில் வந்து ஸ்ரீ சக்கரம் பதித்த நாணயமாக பார்த்து வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி விளக்கலையோ அல்லது மண் அகல் விளக்கலையோ அந்த வெள்ளி நாணயத்தை போட்டு நெய் ஊற்றி தீபமானது ஏற்றும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு செல்வ நிலை உயர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இதுவுமே வந்து ஒரு பரிகாரம் தான். அடுத்ததாக மூன்றாவதாக பார்த்தோம்னா, வெள்ளியினால் செய்யப்பட்ட மீன் மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட கீ செயின் மாதிரி கடைகளில் கிடைக்கும். ஸோ வெள்ளியில் செய்யப்பட்டதாக இருக்க வேண்டும். எதனால் வெள்ளி அப்படின்னு சொல்கிறேன்னா, சுக்கிர பகவானுடைய அம்சமே இந்த வெள்ளி தான். ஸோ அதனால் வெள்ளியினால் செய்யப்பட்ட மீன் கீச்செயினை வாங்கி என்ன செய்கிறீங்கன்னா, பீரோவில் வந்து பணம் நகைகள் வைத்திருப்பீர்கள் அல்லவா, அந்த லாக்கரோட சாவியை வந்து இந்த வெள்ளி கீச்செயினில் கோர்த்துருங்க. கோர்த்து எப்பயும் உங்கள் கையிலையே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ முந்தானையில் முடிஞ்சு வைக்கிறது எங்கே உங்கள் கையில் ஆக மொத்தத்தில் இருக்கணும். ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்பை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பை வந்து வெள்ளிக்கிழமை நாளன்னைக்கு காலையில் ஆறு டு ஏழு சுக்கிரஹோரையிலே வாங்கினீங்கன்னா மிகப்பெரிய செல்வ நிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
அடுத்ததாக பார்த்தோம்னா சங்கு சக்கர நாமம் வந்து வெள்ளியினால் செய்யப்பட்டதை வாங்கி உங்க வீட்டின் பூஜை அறையில வைத்து தீபமானது ஏற்றும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு மாற்றங்கள், பெருமாளுடைய ஆசீர்வாதமும் சரி, சுக்கிர பகவானுடைய அம்சமும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த பொருள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம்னா, இந்த ஆடி மாதம் எப்பயுமே வந்து உங்க வீட்டு பூஜை அறையில திருமாங்கல்ய கயிறுங்கிறது நிறைஞ்சு இருக்கணும். வெள்ளிக்கிழமையில யாராவது அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவங்க, பெண்மணிகள் அல்லது உறவினர்கள் உங்க வீட்டுக்கு வரும்பொழுது கண்டிப்பா அவங்கள வெறும் கையோட அனுப்பக்கூடாது. வெற்றிலை பாக்கும் சரி, இந்த திருமாங்கல்ய கயிறும் சரி, உங்க வீட்டு பூஜை அறையில டெய்லி வந்து இந்த ஆடி மாசம் முடிகிற வரைக்குமே இருந்துட்டே இருக்கணும். வெள்ளிக்கிழமையில வீட்டுக்கு வர பெண்மணிகளுக்கு வெற்றிலை பாக்கல திருமாங்கல்ய கயிறும் அதே போல ஏதாவது ஒரு இனிப்பும் வைத்து ஒரு ரூபாய் அல்லது ஐந்து ரூபாய் நாணயங்கள் வைத்து நீங்க அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய நன்மைகள் ஆகட்டும், மாங்கல்யம் பலம் பெறதாகட்டும், திருமணம் வயதுல இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்குமே வந்து திருமணம் கைக்கூடி வர்றது, இந்த மாதிரி ஒரு நல்ல சிறப்பான பலன்கள்லாம் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். சரி, இந்த பதிவு வந்து ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.